Edappadi K Palaniswami என்னும் நான்
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
வந்துடுறமா, கவலைப்படாத. 20. இது நம்ம ஆட்சிங்க, மக்கள் ஆட்சி, உங்க ஆட்சி. நீங்க என்ன என்றீங்களோ அதை நடைமுறைப்படுத்துவது எங்களோட வேலை. திமுக மாதிரி திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல, திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல, மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம்.
தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய நலன் கருதி, மாணவருடைய நலன் கருதி கொண்டு வந்த அம்மா பேரவைக்கின்ற பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்சாங்க. ஆனா ஆண்டவன் அவர்களுக்கு அந்த மந்திரி பதவியை பறிச்சுட்டார்.
நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய
நாங்க இப்ப சொல்றோம், திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியை காப்பாத்துன்னு சொல்ற, முத உங்க கட்சியை காப்பாத்துங்க. அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமினா CV Shanmugam, CV Shanmugam இங்க நிக்கிற ஒருத்தர். இது தொண்டை நிறைந்த கட்சி, இது சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. எங்க கட்சியை எந்த கொம்பனாலையும் அசைத்து ஆட்டி பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம். Bye bye Stalin, bye bye Stalin.